இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அஸ்வெசும ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் அதே நேரம் இந்த இரண்டாம் கட்டத்துக்கான மேன்முறையீடு தொடர்பிலும் இன்றைய காணொலியில் நாங்கள் விரிவாக பேசப் போகின்றோம். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு விடயங்கள் சம்பந்தமாக இன்றைய காணொலியில் நாங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். எனவே சந்தோஷமான செய்திகள் தான் காத்திருக்கிறது. இன்றைக்கு தான் அஸ்வெசும தொடர்பிலான காணொலிகளை பார்க்கறதுக்காக இந்த சேனலுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் அஸ்வெசும தொடர்பிலான சகல தகவல்களையும் விரிவாகவும் தெளிவாகவும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதலாவதாக இந்த அஸ்வெசும மேன்முறையீடு தொடர்பான விடயங்களை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாம் திகதியோடு இந்த இரண்டாம் கட்டத்துக்காக பேர் பட்டியல் வந்திருந்துச்சு. அதில் நீங்கள் ஏதாவது மேன்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொன்னால் மேன்முறையீடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இருபத்தி இரண்டாம் தேதிக்கிடையில் உங்களுக்கு ஒரு திகதி குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கிடையில் நிறைய பேர் வந்து மேன்முறையீடு செய்திருந்தாங்க. கவனிக்க வேண்டிய விஷயம், இது முதலாம் கட்டத்துக்குரியவங்களுக்கு அல்ல, இரண்டாம் கட்டத்தில் பேர் பட்டியல் வெளியாகி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இரண்டாம் கட்டத்தில் உங்களுக்கு பேர் பட்டியலில் உங்களோட பேர் பட்டியல் வரலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் இந்த மேன்முறையீடுக்கு. எனவே அவர்களுக்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அதே நேரம் அந்த கால அவகாசம் நேற்றைய நாளோடு நிறைவு பெற்றிருந்தாலும் இப்போது அந்த கால அவகாசம் வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஜூலை மாதம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீடிச்சிருக்காங்க. எனவே சில பேர் வந்து மேன்முறையீடு செஞ்சுருக்கிறீங்க, இன்னும் சில பேர் வந்து மேன்முறையீடு செய்யாமல் இருக்கிறீங்க. உங்களோட பிரதேச செயலகங்களில் அஸ்வெசும அதிகாரிகளை சந்தித்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் மேன்முறையீடு செய்து கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாக மேன்முறையீடு செய்யப்படுவதனால நீங்கள் வந்து அது தெரிஞ்சவங்களை நாடி அதை செய்து கொள்வது மிக சிறப்பானதாக இருக்கும். எனவே மேன்முறையீடு செய்யாமல் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது இரண்டாம் கட்டத்தில் மேன்முறையீடு செய்கிறதுக்காக. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம், இந்த ஜூலை மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கடந்த ஜனவரியிலிருந்து எல்லா மாதங்களும் வந்து நாங்கள் எப்போ அஸ்வெசும கணக்குக்கு காசு வருது, எப்போ அந்த கணக்கு வங்கிக்கு வருது, வங்கியிலிருந்து எப்போ எடுக்கலாம் அப்படிங்கிற தகவல்களை நாங்கள் தந்துக்கிட்டே இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் இந்த மாதத்தில் உங்களுக்கான காசு உங்களோட அஸ்வெசும கணக்குக்கு வந்துட்டு, எனவே அஸ்வெசும கணக்குக்கு காசு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, உங்களோட வங்கிக்கு கட்டாயம் அந்த காசு வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில கால தாமதங்கள் ஏற்பட்டிருக்கிறது கடந்த சில மாதங்களாக. முதல் வாரத்தில் அஸ்வெசும கணக்குக்கு அந்த காசு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கடைசி வாரத்தில் நிச்சயமாக உங்களோட வங்கிக்கு வரும் அப்படிங்கிறத ஊகிக்க முடியுது. எனவே இந்த மாதத்துக்கான கொடுப்பனவை இருபத்தி நான்காம் தேதி, அதாவது நாளைய தினத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம்.